அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, எப்பேற்பட்ட பிரச்சனையும் நமக்கு வரும் பொழுது நமசிவாய மந்திரம் நம்மை மீட்டெடுக்கும். ஐந்தெழுத்து மந்திரம் என்பது சாதாரணமான மந்திரம் அல்ல. அதாவது இந்த இறைவனுடைய திருமேனி மந்திரத்தால் அமைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இறைவனுடைய திருமேனி மந்திரத்தால் அமைந்தது. இறைவனுடைய திருமேனி இன்னொரு பக்கம் இந்த உலக அனைத்தாலும் ஆனது, இயற்கையால் ஆனது. அதனாலதான் இயற்கையோடு மோதும் பொழுது இறைவனுடைய திருமேனியோடு மோதுகிறோம் என்ற அர்த்தம். நம்முடைய மேனியில் ஒருத்தர் அடிச்சா நமக்கு வலிக்குமா வலிக்காதா? திருப்பி அடி திருப்பி எதாவது பண்ணுவோமா? சீற்றத்தை கொடுப்போமா? இதே போலதான் இறைவனுடைய திருமேனியான இயற்கையோடு மோதக்கூடாது. ஆனா கலிகாலம் நம்ம இயற்கையோடு தான் மோத வேண்டிய சூழ்நிலை வந்து இன்னைக்கு இயற்கை நமக்கு எதிராக திரும்பிடுச்சு. இந்த உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள் தான் இயற்கை. அப்போ இயற்கையோடு மோதி மோதி இந்த உடம்பும் கெட்டு போச்சு, எல்லாத்தையும் கெடுத்து வச்சிட்டோம். அப்போ அதை சரிப்படுத்தணும் அப்படின்னா இறைவனுடைய திருமேனி இன்னொரு சிறப்பு திருமேனின்னு சொல்றது மந்திரத்தால் ஆன திருமேனின்னு நம்முடைய வேதங்கள் சொல்லுது. மந்திரங்கள் தலையான மந்திரம் ஓம் நமசிவாய என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சரம் சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து மந்திரம். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தொடர்ந்து காலையில உச்சாரணம் பண்றதுனால இந்த நம்முடைய உடம்பு, நம்முடைய மனம் இதெல்லாமே இறைவனுடைய திருமேனியாக தான் சொல்லப்படுது. அதில் ஏற்படக்கூடிய இயற்கைக்கு மாறாக நாம் செய்து நமக்கு நெகட்டிவா உள்ள எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா நம்ம வாழ்க்கையில மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. இத எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு குடும்பஸ்தன் ஓம் நமசிவாய என்றுதான் சொல்லணும். அதாவது நம்ம மாயையில எல்லா ஆசைகளும் இங்க அனுபவிக்கணும், அனுபவிச்சு தான் இறைவனுடைய திருவடி வேணும்னா ஓம் நமசிவாய தான் சொல்லணும். துறவரத்தை நோக்கி நகரக்கூடியவங்க, இனிமேல் எனக்கு இது வேணாம்ப்பா, ஆண்டான் உச்சாச்சப்பா, இறைவனுடைய திருவடி போதும்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் சொல்லணும். இல்லறத்தை நோக்கி இல்லறத்தோடு இனிய வாழ்க்கை வேணும்னா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சொல்லணும். இதை தெரிஞ்சுக்கங்க, சொல்லி பாருங்க, நம்பிக்கையோடு சொல்லுங்க. எல்லாம் அல்ல எம்பெருமான் உன் கண்ணுதல் பெருமான் உங்களை காப்பாற்றுவார்.